ஒவ்வொரு நடிகருக்கும் 25வது படம், 50வது படம், 100வது படம் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும்னு நினைப்பாங்க நடிகர்கள். அது Rajini sir, Kamal sir, Vijay sir, Ajith sir இந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த வகையில் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதிக்கு இது 50வது படம். அற்புதமான படம், ஆகச்சிறந்த ஒரு படைப்பு. ஒவ்வொரு பெண் பிள்ளைகளை பெற்ற தகப்பன்கள் வந்து பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு படம். ஒரு 350 ரூபா மதிப்புள்ள ஒரு குப்பை தொட்டிக்காக ஒரு 2.5 மணி நேரம் ஸ்கிரீன் பிளே பண்றதுன்றது விளையாட்டு காரியம் கிடையாது. இன்னைக்கு இந்திய சினிமாவே மிரண்டு போற அளவுக்கு நித்திலன் அவர்கள் ஸ்கிரீன் பிளே பண்ணியிருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் ஹாப்ல ரொம்ப தொய்வா இருக்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், போலீஸ் ஸ்டேஷன் அது வர்றவன் போறவங்க விஜய் சேது அடிக்க வைக்க, ஏன் அடிக்கிறான், எதுக்கு அடிக்கிறான், ஏன் ஹீரோ திருப்பி அடிக்க மாட்டாரா, என்னதான் அந்த அந்த குப்பை தொட்டிக்குள்ள இருக்கு அப்படின்றதுக்கெல்லாம் கேள்வியே. அதுக்கு விடையா இரண்டாம் பாதி ரொம்ப அற்புதமாக கொடுத்துருக்காங்க. நட்டி சார் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. ஒரு நடிப்பு அரக்கன், ஒரு நடிப்பு ராட்சசன், அது விஜய் சேதுபதினா அது மிகையாகாது. விஜய் சேதுபதியா நடிச்ச பொண்ணு, நட்டி சாரு, சிங்கம்புலி அண்ணன், வினோத் சாகர், பாய்ஸ் மணிகண்டன், முனிஷ்காந்த் கொடுக்கப்பட்ட அத்தனை கதாபாத்திரமும் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. 20 நிமிஷம் ரொம்ப ஒரு தகப்பனா ரொம்ப வலியை உணர்றேன். அவசியம் நீங்க வந்து தேட்டரில் இந்த படத்தை பாருங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்.